அனைவருக்கும் வணக்கம். இன்று திருச்செந்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆனந்தவல்லியம்மன் சமேத சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தெரிந்து கொள்வோம். அருள்மிகு சிவக்கொழுந்தீஸ்வரர் ஆலயம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அமைப்புடன் இன்று சிறந்து விளங்குகிறது. ஆனால் அன்று கோவிலின் அருகில் சொக்கநாதர் கோவில் இருந்தது. அந்த கோவிலில் திருப்பணிகளை செய்து வந்த குருக்களின் பெயர் குழந்தை ஈஸ்வரர். தினந்தோறும் சொக்கநாதருக்கு பூஜை செய்து இறைப்பணியாற்றி வந்தார். இந்த வேளையில் ஒரு பெரிய மூட்டையை தூக்கி வந்தார் ஒரு சிவனடியார். அந்த மூட்டையில் உளுந்து என்னும் தானியம் இருப்பதாக கூறிவிட்டு இந்த மூட்டையை பத்திரமாக பாதுகாக்கும்படி சொன்னார். நான் காசிக்கு போகிறேன், காசியில் இருந்து திரும்பி வந்த பின்பு இந்த உளுந்து மூட்டையை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு நம்பிக்கையோடு காசிக்கு சென்றார் அந்த பக்தர். நாட்கள் பல சென்றன. அந்த பக்தர் திரும்பி வரவே இல்லை. இந்த நிலையில் சொக்கநாதருக்கு பூஜைகள் செய்து வந்த குழந்தை ஈஸ்வரர் வீட்டில் உணவுக்கு பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் அந்த உளுந்து மூட்டையை அவிழ்த்து அதிலிருந்து கொஞ்சம் உளுந்தை எடுத்து தங்கள் வீட்டு சமையலுக்கு பயன்படுத்தினார்கள். கொஞ்ச நாள் கழித்து அந்த உளுந்தை திருப்பி மூட்டையில் வைத்துவிடலாம் என்று எண்ணியிருந்தார்கள். அந்த குருக்களின் மனைவி ஆனந்தவல்லி தனது கணவர் சொல்லியபடியே உளுந்து மூட்டையை அவிழ்த்தார். அந்த மூட்டையில் உளுந்து இல்லை. ஆனால் மூட்டை நிறைய பொற்காசுகள் இருந்தன. திகைத்துப் போன இருவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தனர். மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோமே என்று வருந்தினர். ஆனால் அன்று இரவு குழந்தை ஈஸ்வரர் கனவில் கடவுள் தோன்றினார். தனக்கு 1000 கால் மண்டபம் கட்டுமாறு கூறி அருள்பாலித்தார். காடுகள் நிறைந்த அந்த இடத்தை முதலில் சமன்படுத்தினார். கடவுளின் ஆணைப்படி அவர் தனது மனைவியோடு இணைந்து பொற்காசுகளை பயன்படுத்தி இந்த சிவன் கோவிலை கட்டினார். இந்த வேளையில் காசிக்கு யாத்திரை சென்ற வந்த பக்தர் திரும்பி வந்தார். நான் காசிக்கு சென்று வந்து விட்டேன். நான் உங்களிடம் தந்த உளுந்து மூட்டையை திருப்பித் தாருங்கள், எனக்கு தேவைப்படுகிறது என கேட்டார். குழந்தை ஈஸ்வரர் மற்றும் அவரது மனைவி இருவரும் அதிர்ந்து போனார்கள். நம்பிக்கை துரோகம் செய்து விட்டதாக எண்ணினார்கள். நாங்கள் தவறு செய்து விட்டோம். நீங்கள் கொடுத்து சென்ற உளுந்து மூட்டையை அவிழ்த்து பார்த்தோம். அதில் பொற்காசுகள் நிரம்பி இருந்தது. எனவே அந்த பொற்காசுகளை கொண்டு ஆயிரங்கால் மண்டபம் கொண்ட சிவன் கோவிலில் நாங்கள் கட்டியிருக்கிறோம். உங்கள் அனுமதியின்றி இதனை செய்துவிட்டோம், பொறுத்து கொள்ளுங்கள் என வேண்டினார்கள். அப்போது காசிக்கு சென்று திரும்பி வந்த பக்தர் மிகவும் மகிழ்ச்சியோடு, நீங்கள் செய்த செயல் மிகவும் நன்மை தரக்கூடியது என்று சொன்னார். அவர்கள் கட்டிய சிவன் கோவிலில் குழந்தை ஈஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி ஆகிய இரண்டு பெயர்களை இணைத்து அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோயில் என கோவிலுக்கு பெயர் சூட்டினார். பக்தர் வடிவில் வந்தவர் சிவபெருமான்தான் என்பதை உணர்ந்த குழந்தை ஈஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி இருவரும் மகிழ்ந்தார்கள். திருக்கோவிலில் அமைந்துள்ள சிவக்கொழுந்தீஸ்வரர் என்பது சிவபெருமானை குறிக்கிறது. சக்தி வடிவமாக இருக்கும் தெய்வமாக ஆனந்தவல்லி அம்மன் எழுந்தருளியுள்ளார். ஓம் நமச்சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.